அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜன்னத்தே கலாம் வ மக்ஃபிரத்தே மக்காம் வ நூரே அஜ்சாம் வ தீனே இஸ்லாம். ஜஸல்லாஹு சய்யிதுனா வ நபியினா மௌலானா முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸல்லம். அல்லாஹும்ம ர்ஸுக்னா ரிஸ்கன் வாசிஅன் ஹலாலன் தய்யிபா. அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக்கல் அஃப்வ வல் ஆஃபியா. அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக்கல் ஹுதா வத்துகா வன்னுகா வல் அஃபாஃப வல் கினா மா பஅத். ரதீனா பில்லாஹி ரப்ப வ பில் இஸ்லாமி தீனா வ பி முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியன் வ ரசூலா. அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஹுவல்லதீ அர்ஸல ரசூலஹு பில் ஹுதா வ தீனில் ஹக் லியுத்ஹிரஹு அலா தீனி குல்லிஹி வலவ் கரிஹல் முஷ்ரிகூன். சர்வ புகழும் சக்தி மிக்க தனித்தோனாகிய தன்னைத்தான் காயிம் தாயிம் ஹையுல் கையுமாக ஜப்பார் கஹாராக வெளிப்படுத்திய ஹக்குல் ஆலமீன் ரப்புல் இஸ்ஸா ஒருவனுக்கே அடிபணிந்து அவன் சொன்ன பிரகாரம் நாம் வாழ அல்லாஹ் நமக்கு அருள்பாலிக்க நாம் நிலைத்திருப்போமாக தீனில். சார்ந்த நபியும் சாந்தியும் கருணையும் ஷஃபாத்தும் இந்த உம்மத்துக்களின் மீதும் நம் முன்னால் வலை வாழ்ந்து மறைந்த சித்திக்கின்கள், சுகதாக்கள், நம்முடைய தாய் தந்தை மூதாதையர்கள், நம்முடைய மனைவி மக்கள் பிள்ளை குட்டி பேரம் பேத்தி கியாம நொடி நாள் வரை நம்மளை பின்தொடரக்கூடிய தீனின் பற்றுடையவர்கள் ஒவ்வொரு இஸ்லாமியர்களின் மீதும் முழு உலக மக்களின் மீதும் அல்லாஹ் ஹிதாயத்தை நாட ஹஸ்பி அல்லாஹு நிஅமல் வக்கீல் நிஅமல் மௌலா வ நிஅமன் நசீர். அல்லாஹ் போதுமானவன். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாம் ஓர் வரையறைக்குள் உட்பட்ட ஒரு மார்க்கம். இஸ்லாத்தில் வாழக்கூடிய மக்களுக்கு எல்லா மக்களுக்கும் குதிரைக்கு சேணம் மாட்டுவதை போன்று ஒரு ஐக்கியத்தை அல்லாஹ் மாட்டியிருக்கான். இந்த இஸ்லாத்தை மீறி ஒருவன் இந்த உலகத்தில் முஸ்லீமாக வாழ முடியாது. இஸ்லாமிய ஷரியத்தின் சட்டங்களை கைவிட்டுவிட்டு ஒருவன் தன்னை இஸ்லாமியன், முஸ்லீம், முஸ்லிமானவள் என்று சொல்ல முடியாது.
இஸ்லாம் என்பது ஒரு அருட்ஜோதியான மார்க்கம். குறை காண முடியாத, யாரையும் குறை காணாத ஒரு மார்க்கம் இஸ்லாம். நீ வணங்கு என்று சொல்லிவிட்டு அந்த வணக்கத்தில் குறைகளை ஏற்படுத்தி படைப்பு இனங்களை குறை சொல்லாத ஒரு மார்க்கம் இஸ்லாம். அன்பு, அறம், அமைதி, ஆரோக்கியம், சுத்தம், சுகாதாரம் நிறைந்த மார்க்கம் இஸ்லாம். ஆனால் அந்த இஸ்லாத்தை ஏற்று வாழுகின்ற நாம் இஸ்லாத்தை பங்கப்படுத்துவதற்காக நம்மை மாசுபடுத்திக் கொண்டு இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நெஞ்சின் மீது கை வைத்து சிந்தியுங்கள். ஏப்பா தொழுகலை? தொழுதுக்குருவோங்க. ஏப்பா வட்டி வாங்கினேன்? ஆமாம் ஆமாம், பெரிய இவர் இவர் சொல்லிட்டாரு ஹராமு ஹராமுண்டு. ஏப்பா அல்லா ரசூல் அஞ்சலை? என் கல்புல அல்லா நிறைஞ்சிருக்கான். இவ்வாறாக குதர்க்கம் பேசுகின்ற குருட்டுத்தனமிக்க அகமுக கண்கள் குருடானவர்கள் நாம் தான் இஸ்லாத்தை பங்கமாக நினைக்கின்றோமே தவிர உண்மையில் இஸ்லாம் மற்றவர்களால் உயர்ந்து கொண்டே செல்கின்றது. இஸ்லாத்தின் தன்மையில் முஸ்லிமாய் வாழுகின்ற ஒருதன் ஒருவன் ஒருவள் அந்த மார்க்க அனுகூலங்களை எவ்வாறு கடைபிடிக்க வேண்டும் என்பதை மார்க்கம் மிக தெளிவாக சொல்லியும் நாம் அதை நமது வாழ்வின் உலக அற்ப ஒரு கவல உணவிற்காக, ஒரு சொருகுதலுக்காக, ஒரு உறக்கத்திற்காக எத்தனை புரட்டுக்கள், பொய்கள், புராடுகள் செய்து இன்றைக்கு நாம் வாழக்கூடிய ஒரு கால சூழல். மனிதனுக்கு மனோ இச்சை வந்தால் யாரையும் தேடுகின்றான். அங்கும் ஹலால் ஹராம் நிலைநாட்டப்பட முயற்சிப்பதில்லை. தனக்கு பசி வந்தால் வயிற்றை நிப்புவதற்கு முயற்சிக்கின்றான். அதே போன்று தனது வாழ்வில் உயர வேண்டுமானால் செட்டிலாக வேண்டும், உயர வேண்டும், நாங்கள் எடுத்த முடிவை மாற்ற முடியாது என்று சொல்லக்கூடிய ஒரு அற்ப ஈனமான எண்ணங்கள், இவைகளையெல்லாம் தட்டி எறிவதற்குத்தான் தாஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்கள் மார்க்க நிலைகளில் உபன்யாசங்கள் செய்தார்கள். அவைகளில் படிப்படியாக படிப்படியாக குறைந்து இன்றைக்கு அது மங்கி மயங்கி கிடக்கின்றது. மடையர்கள் பெருக்க அது மங்கிவிட்டது. அவை நிலைநாட்டுவதற்குத்தான் இஸ்லாத்தில் ஃபதக்கிர் இன்ன திக்ரா தன்ஃபஉல் மூமினீன் குர்ஆன் அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான்.
இஸ்லாமிய சமூக மக்களே, நமக்குள் நாம் சிந்தித்ததுண்டா? நமக்குள் நாம் நாளை ஒரு நாள் மரணித்து விட்டால் அந்த இருட்டறைக்குள் நாம் படுக்கின்ற பொழுது யாராலும் எந்த உதவியும் எந்த ஒரு அற்பமான பொருளும் உலகப் பொருள்கள் நமக்கு தலவாணி கூட தரமாட்டார்கள் என்பது நாம் உணர்ந்திருக்கின்றோமா? அப்சூஸ், அங்கு சென்ற பிறகுதான் அதை பற்றி தெரியுமே தவிர இங்கு நாம் உணர்வதில்லை. அன்னை ஃபாத்திமத்த ஸஹ்ரா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய ஜனாசாவை கபரிலே வைக்கப்பட்டிருக்கு. ஒரு சஹாபி சொன்னாங்க, ஓ கபரே, இங்கே வைக்கப்பட்டிருக்கும் ஜனாசா யார் தெரியுமா? உடனே அந்த கபூர் சொன்னது, யாராக இருந்தாலும் என் வயிற்றுக்குள் வருபவர்கள் அல்லாஹ் ரசூலுக்கு அடிபணிந்து தொழுகையை நிலைநாட்டியவர்கள், மார்க்கத்தை கடைபிடித்தவர்களாக இருக்க வேண்டும், மற்றதை பற்றி எனக்கு கவலை இல்லை என்று சொன்ன அந்த சொல் நம்முடைய உயிரை பிசைந்து எடுக்கவில்லையா? சிந்திக்க வேண்டும். இந்த அற்ப அறுபது ஆண்டு காலங்களில் அற்ப ஈன உணர்வுகளை கொண்டு வந்து நாம் உயர் வாழ்க்கை அடைந்து விட்டோம் என்று ஒரு இடம், ஒரு வீடு, ஒரு வண்டி இருந்தால் நினைக்கக்கூடிய நமக்கு இதுவெல்லாம் சற்று நேரத்தில் தட்டி எறியப்படும். இயற்கையின் சீற்றம் மாற்றங்களாக வந்தபோது அதாபாக மாறும் என்பதை யாரும் உணரலையா? சவுதியை கூட அல்லாஹ் உடலை, முஸ்லிமுடைய ஆட்சி என்று இஸ்லாமிய நாடுகளை உடலை, துருக்கியை உடலை. இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் மிக பெரும் சரிவு ஏற்பட்டது. பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். இதா ஜுல்சிலத்தில் அர்து ஜில்சாலஹா வ அஹ்ரஜத்தில் அருள் வஸ்காலஹா. பெருவாரியாக பெரும் நஷ்டம் ஏற்பட்டது. ஆண்டுக்கு ஒரு முறை, இரண்டு முறை. இன்றைக்கு உலகத்திலே மிகப்பெரிய டவராக வைத்திருக்கக்கூடிய புரூஜுல் கலீஃபா, கலீஃபான்றானே, ஹலீஃபான்றாம, அந்த கலீஃபா கழிஞ்சிட்டான். கட்டடங்கள் எல்லாம் நீரில் மூழ்கி நாசமடைந்து வண்டிகளெல்லாம் ஹபா அன் மன்சூராவாக அந்த நீரில் பெருமாண்டமான லட்சக்கணக்கு. இவன் ஒரு காருக்கு பேரை ஆடின்னு வந்தால் ஆடுறான், அதை பேரை சொல்லி மகிழ்றான். என்ன ஆ ஒரு ஆடி கார் எப்படி இருக்குது பார்த்தீங்களா, வச்சிங்களா, ஆடுறான். ஆனால் அல்லாஹ் ரசூலுடைய பேரை செலவாத்து சொல்வதில் அவன் ஆடி மகிழ்வதே இல்லை. இவனை பார்த்து சொன்னான், அஹ்ரஜத்தில் அருள் அஸ்காலஹா வகாலல் இன்சானு மாலஹா. அப்பத்தாண்டா நீங்கள் நினைப்பீங்கன்னு சொல்லி காமிக்கிறான் அல்லாஹ்.
இஸ்லாமிய சமூக மக்களே, உணரும் நிலை பாக்கியம் நமக்கு கிடைக்குமா என்று ஏங்கும் காலம் ஒன்று வரும். அதற்குள் நாம் நம்மை தப்பித்து கொள்ள முயற்சித்து ரப்பு ரஹ்மான் ரசூலிடத்தில் நம்மை தற்காப்பாக ஒப்படைக்க வேண்டும். அவர்கள் சொன்ன பாதைகளை நாம் சரியாக பின்பற்ற வேண்டும். எனவேதான் அல்லாஹ் சொன்னான், ஹுவல்லதி அர்சல ரசூலஹு பில் ஹுதா, ஹுவல்லதி அர்சல ரசூலஹு பில் ஹுதா, நேரான வழியில் நாம் நபியை அனுப்பினோம். பதீனில் ஹக் லியுதுஹிரஹு, சத்திய மார்க்கத்தின் மூலங்கள் நிறைந்திருப்பதை வெளிப்படுத்த நாம் நபியை அனுப்பினோம். அலத்தீனி குல்லி, எல்லா மார்க்கத்தில் இருக்கும் தீமைகளை வெளிப்படுத்த, எது உண்மை நிரந்தரம் காயிம் தாயிம் என்பதை உடற்படுத்த ம நபிமாரை நேரான வழியின் பக்கம், ரசூலை நேரான வழியின் பக்கம் சத்தியத்தை வெளிப்படுத்தும் பொருட்டு நாம் அனுப்பினோம். வலவு கரிகள் முஷ்ரிக்கூ, இணை வைப்பவர்கள் அல்லாஹ்வை மறுத்தாலும் இஸ்லாத்தை வெறுத்தாலும் இஸ்லாம் இதுதான் உண்மை என்று அல்லாஹ் அறிவிச்சிட்டான். நாம் சத்தியத்தை உணர நித்தமும் நீதியாய் வாழ்க்கையின் அடிச்சுவர்களை எடுத்து உண்மையை பின்பற்றி மாநபியின் சொல், செயல், நடைமுறை, மௌனம் அத்தனையும் நமது வாழ்வாக எடுத்து வாழ நாம் முயற்சிப்பதுடன் சத்தியத்தின் கீழ் நித்தமும் நீதியாய் அகால மரணம் ஒன்று நமக்கு ஏற்படும் முன், அதில் நம்மளை கட்டவிழ்க்கும் முன் நாம் அனைத்தையும் உலகத்திலே அவிழ்த்து எரிந்துவிட்டு நம்மை கட்டுக்கோப்பாக வைத்தால் அந்த இறுதி காலம் ஜனாசா ரூஹ் பின்பற்றி ஜனாசாவை ரூஹ் நல்ல முறையில் வெளியாகி ஜனாசாவாக நம்மை தூக்கி செல்லும் போது நமக்கு உணர்வு, உணர்ச்சி, அன்பு அறங்களெல்லாம் கட்டுப்பாடுக்குள் வந்து கபருக்குள் வைக்கும்போது லா ஹவுஃபுன் அலைஹும் வலாஹும் யஹ்சனூன் என்ற அச்சமற்ற வாழ்வை, அச்சமில்லை அச்சமில்லையே அல்லாஹ் ரசூலுக்கு வழிபட்டு அஞ்சியவர்களுக்கு அச்சமில்லையே என்ற அந்த கபருக்குள் நாம் செல்லுகின்ற பொழுது அவனுக்கு கிடைக்கும் ஒரே செய்தி சுபச்சோன சுப சோபன செய்தி கணம் நௌமத்தில் அரூஸ் என்ற ஒரு நல் வாழ்த்து, புதுமண தம்பதியை வாழ்த்துவதை போன்று அல்லாஹ் மலக்குகளால் வாழ்த்தி மாநபியின் வருகையின் பேரின்பத்தை கொடுத்து நம்முடைய கபரை பேரொளியாக மாற்றி அமைப்பான் அவனை சந்திக்கும் வரை.
கியாம நாள் ஏற்படும் வரை அந்த பாக்கியத்தை பெற நாம் முயற்சிப்பதுடன் சத்தியத்தின் கீழ் நித்தமும் நீதியாய் குர்ஆனில் சில வரிகளையாவது தினமும் நாம் படித்து சிந்தித்து செயலாற்றி உண்மை முஸ்லிமாக வாழ முயற்சிக்க வேண்டும். வல்ல ரஹ்மான் அருள்வாளிக்கட்டும். நாம் வெற்றியின் பாதையிலே செல்வோம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வத்தபிஊனி அலல் இஸ்லாம் வஅத்தூனி மினல் முஸ்லிமீன். ரப்பனா அஹ்ரிஜ்னா மினல் ظுலுமாத்தி இலன் நூர். அல்லாஹும்ம அஹ்தினா வஆஃபினா வர்சுக்னா வஜ்புர்னா பில் அஅமாலி ஸாலிஹா. வஸ்ஸலாம்.